என் அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றொரு வாக்குத்தத்த வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினோராம் வசனத்தை வாசிப்போம். கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். பலன் இல்லாதவர்களுக்கு அவர் பலன் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளை தந்து நம்மை காக்கிறவராயிருக்கிறார். தேவ புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள் என்று வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுக்கு செலுத்த வேண்டியதான மகிமையும் கனத்தையும் நாம் செலுத்துவதாய் காண காணப்பட வேண்டும். அப்படி நாம் காணப்படுவோம் என்றால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று வாசிக்கிறோம். நாம் இந்த நாட்களிலே ஆசீர்வாதத்தை மாத்திரம் வாஞ்சிக்கிறோம். ஆனால் நாம் கர்த்தரை கனப்படுத்துகிறதில், கர்த்தரை துதிப்பதில் கொஞ்சம் பின்தங்கினவர்களாய் காணப்படுகிறோம். எல்லா சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோம் என்றால் தேவ ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். இந்த பூமியில இயேசு வந்தபோது அவர் சிறு பிள்ளைகளை அவர் ஆசீர்வதித்தார். அவர் சிறியோர் முதல் பெரியோர் வரையும் அவர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அவரிடத்தில் வருகிற ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதித்தார். ஒருவரை அவர் புறம்பே தள்ளவில்லை. அன்பும் இரக்கம் நிறைந்த நேசரே, நன்றியோடு இந்த துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க முடியாது உம்முடைய பாதபீடத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்புக்கும் பிரியம் என்று நாங்கள் வாசித்தோமே, அவனமாக கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் என்று வாசித்தோமே, கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று நாங்கள் வாசித்தோமே. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சி மன்றாடுகிறேன். ஒவ்வொரு நீர் பலப்படுத்த முடியாது கெஞ்சி மன்றாடுகிறேன். வியாதியோடு பலவீனத்தோடு காணப்படுதான ஒவ்வொரு கர்த்தர் நாளில் ஆசீர்வதித்து பலப்படுத்தி ஒவ்வொருக்கு தேவையான சுகபலன் ஆரோக்கியத்தை தந்து வியாதி பலவீனம் மாற்றி கர்த்தாவே நீர் நன்மை செய்ய முடியாது கெஞ்சி மன்றாடுகிறேன். தேவையோடு காணப்படுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்ததாமே இந்த நாட்களில் ஆசீர்வதித்து பலப்படுத்தி காத்துக்கொள்ள முடியாது கெஞ்சி மன்றாடுகிறேன். நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தீரே, இப்போதே நன்மை செய்யும் அப்பா. நாங்கள் எவ்விதத்திலும் வெட்கப்பட்டு போகக்கூடாது. மகிமையான காரியத்தை செய்கிற மாறாதவரையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய மகா இரக்கத்துக்காய் ஸ்தோத்திரம். நன்மை செம்மையுமாய் நடத்தி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.